அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இடகலை பின்கலைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லைங்களா? அது உணரும்போது சுழிமுனை எப்படி சார் உணர முடியும் சுவாமி?
சாதாரணமாக எல்லாராலையும் உணர முடியாது மாதிரி.
ஆ.
அது இந்த பாதையில் போகிறவங்களால் மட்டும்தான் உணர முடியும், மற்றவங்களால் உணர முடியாது. உணர வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா அதில் காற்று போகணும், இவன் போக வச்சா தானே, போக வைக்க முடியாது. ரெண்டு மூக்கில் ஓடின்னு இருக்கும். அதான் இடைகலை பிங்கலை, அதோடு போக வேண்டியதுதான். அதுதான் பிரதோஷம் போட்டு காட்டுறது. பிரதோஷத்தினுடைய நிலையே என்ன அப்படின்னா, இந்த அரச மரம் இருக்கும் தெரியுமா?
ம்.
கோயிலுங்களெல்லாம், அம்மன் கோயிலுங்களெல்லாம் அரச மரம் இருக்கும்.
ஆம்.
அங்கே நடுவில் ஒரு புள்ளியார் வச்சுருப்போம். ரெண்டு பக்கம் ரெண்டு பாம்பு கல் வச்சுருக்கோம். அந்த பாம்பு ஒன்றோட ஒன்று சுற்றின்னு வந்து நான் ரெண்டு கடைசியில் ரெண்டு மூஞ்சும் ரெண்டு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். நடுவில் சிவலிங்கம். அந்த இடைகளை பிங்களை ஒன்று சேரும்போது கடவுளாக நீ சிவமாக மாறுவேன்றதுக்கு தான் அது அடையாளம். ஆனால் அது வழி தெரியாதமெல்லாம் பண்ண முடியாது. சாதாரண மனுஷனுக்கு மூக்கில் ரெண்டு மூக்கில் இந்த மூக்கில் ஒரு அவர் போவோம், அந்த மூக்கில் ஒரு அவர் போவோம். அதான் மனுஷன். இந்த பக்கம் போன மூச்சு உடம்பு சூடு ஏற்றும், அந்த சூட்டை மிதப்படுத்தும். இந்த பக்கம் போகிற சந்திரகலை மூச்சு. இவ்வளோதான். சூரியகலை சந்திரகலை தான் இடைகலை பிங்கலை.
ம்.
சுழுமுனை கிட்டெல்லாம் அதெல்லாம் ஞான விஷயம், அதில் தேவையற்ற விஷயம்.
சரி.
அதெல்லாம் மீடியாவில் சொல்லின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போவே இங்கே வந்து ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசம் வாங்கிவிட்டு பிரம்மஸ்ரீன்னு மீ பேரை போட்டுக்கின்னு குருமார்களை மாறிக்கின்னு இருக்கிறாங்க.
ம். ஆ.
இன்னும் நான் இதெல்லாம் மீடியாவில் சொன்னேன்னா இதெல்லாம் அவங்க பாடம் படிச்சுன்னு இருப்பாங்க, அவங்களா சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் நமக்கு எதுக்கு சொல்லு.
சரி. இப்போ வந்து புராணங்களையும் ஆன்மீகத்திலையும் அசரீரி குரல் வந்து கேட்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவு உண்மை சுவாமி?
ஆமாம், அது மூளையில் இருக்கிற நரம்பு வீக் ஆச்சுன்னா ஆசிரியர் குரல் கேட்கும்.
ஆ.
மூளை மூளையில் கோடிக்கணக்கான நரம்புகள் ஓடிங்குதும்மா.
ஆ.
அது வந்து ஒரு கெட்டி பொருளும் கிடையாது, ஒரு தண்ணி பொருளும் கிடையாது இல்லையா? ஒரு மிதமான பொருள் அது. ஆனால் அதில் ஆயிரக்கணக்கான நரம்புகள் ஓடுது.
ம்.
ஏதாவது ஒரு நரம்புகள் விண்ணமாகி இருந்ததுன்னா அது ஆசிரியர் கேட்கும். அது அதான் பைத்தியம் இல்லையா?
ஆ.
தெருவில் பைத்தியம் சுற்றுறான்ல, நல்லா அப்பா அம்மா கிட்ட பிறந்தான், நல்லா தான் வாழ்ந்தான்.
ஆ. ஆ.
திடீர்னு பார்த்தா வீடு தெரில, வாசல் தெரில, எல்லாம் தெரில, எத்தையோ ஒன்று அவன் பேசின்னு போகிறான்.
ம். ம்.
அது மூளை பாதிச்சது தான்.
மூளை பாதிச்சது.
இந்த தண்ணி அடிப்பான்,
ம்.
கொஞ்சமாக தண்ணி அடிக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ணாது.
ம்.
ஓவராக இவன் குடியே வாழ்க்கை நான் உனக்கு கை கை கால்லாம் நடுக்க ஆரம்பிச்சிடும். அவன் குடி இல்லைன்னா பயந்துக்கு உட்காந்துப்பான், யாரோ வெட்டுற மாதிரி குத்துற மாதிரி அவனுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அடுத்தவனுக்கு தெரியாது. இது என்ன காரணம்னா, எந்த ஒரு செயலுமே மூளையிலேருந்து இயங்குது. மூளையை இயக்கத்துக்கு ஆன்மா வேணும். என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், நம்ம சீடர் தான் அவர். குரு, இந்த மாதிரி விஞ்ஞானம் சொல்லுது, மனிதனுடைய இயக்கத்துக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே மூளை தான் அப்படின்னு சொல்லி. நான் போகிறேன், திடீர்னு அவர் கேட்டார். நான் சொன்னேன், ஆமாப்பா மூளை தான் காரணம்னா செத்து போனவன் எல்லாம் மூளையை எடுத்துட்டாங்கன்னு. செத்து போனவங்க எல்லாம் மூளை அப்படி தானே இருக்குது, ஏங்க இல்லையா?
ம். ம்.
மூளையை இயக்கிறதுக்கு ஒரு பொருள் ஒன்று, அது பேர் தான் ஆன்மா இல்லையா?
ஆமா.
இப்போ அங்கே அங்கே டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுக்கிறாங்க.
ஆ.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி மூளை. ஆனால் டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட் கரண்ட்டு வரணும்னா எங்கேருந்து வரணும்? மேட்டூர்லேருந்து வரணும். மேட்டூர் இதுதான் அனல் மின் நிலையம் தான் ஆன்மா மாதிரி.
ம்.
அங்கே வரலன்னா இங்கே எங்கேயும் கரண்ட் வராது இல்லை?
ஆமா.
அந்த மாதிரி மனித உடலில் இயக்கிறது மூளை, மூளையை இயக்கிறது ஆன்மா. மூ ஆன்மா இயக்கலைன்னா மூளை செயல் இழந்து போயிடும். அதனால செத்து வந்தாலெல்லாம் மூ மூளை இருக்கும், ஆனால் இயங்காது.
ம்.
உணர்ச்சியும் இருக்காது, உணர்வும் இருக்காது, உறவும் இருக்காது. அதனால எல்லாத்துக்கும் பேஸ் அடிப்படை மனிதனுடைய இயக்கம், ஜீவராசிகளுடைய இயக்கத்துக்கு ஆன்மா தான் அடிப்படை. இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. யாரையாவது கடவுள் செத்து போடணும் வந்து காப்பாற்றிக்கிறாரா எங்கன்னா?
இல்ல சாமி.
அப்புறம் கடவுள் என்னத்துக்குங்க சொல்லுமா?
ம்.
நம்ம யோசித்து பார்க்கணும். கடவுள் வந்தார், காப்பாற்றினார், போனார், கதையெல்லாம் சொல்லி நிற்பான். ஒன்று எந்த கடவுளையும் எவனையும் காப்பாற்றுனது கிடையாது. இவனுக்குள்ள இருக்கிற கடவுள் தான் இவனை காப்பாற்றினுப்பான். அதனால தான் நான் சொல்றது, உனக்குள்ள கடவுள் இருக்கிற அதை தேடுன்றது.
ஆத்மானம் சாமி.
ஆத்மானந்த சாமி. சாமி இப்போ நான் நாலாவது படம் வாங்கியிருக்கிறேன் சாமி.
ம் ம் கோயம்புத்தூர்ல தான்.
கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நாலாவது படம் வாங்கியிருக்கேன். ஆமாம்.
சரி, உங்கள் பேர்?
இப்போ என்ன பேர் ரவிங்க.
ஆ
இப்போ மனம் அடங்கணும், மனம் அடங்கினா தான் கடவுளை அடைய முடியும், கடவுளை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது மனம் எப்போ சாமி அடங்கணும்? பாடம் பண்ணும் பொழுது அடங்கணுங்களா, இல்லை வெளியே உலகத்தில் இருக்கும் பொழுது அடங்கணுங்களா?
ஆ ம் மனசை வந்து யாருமே அடக்க முடியாது சாமி. மனசை முதல்ல வளர்க்காம பார்த்துக்கணும். ஒரு மாடு வேகமாக ஓடுது, நான் போய் முன்னாடி நின்று அடக்கிறேன்னு நினச்சேன்னா என்ன பண்ணோம்? நம்மளை தூக்கி போட்டுரும். அந்த மாதிரி மனம்ன்றது ஒரு மாடு, ஆனால் அதை அடக்கக்கூடிய விதையை பிடிச்சிக்கணும். நேரடியாக போய் கையை போய் இப்படி கட்டி வச்சுக்கிற மாதிரி மனசை போய், ஏன்னா அது உருவம் இல்லை, உருவம் இல்லை, எந்த விதமான உணர்வும் இல்லாத ஒரு பொருள், அதுக்கு பேர் அந்த கரணம். அந்த அந்த கரணம்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் நாம் இங்கே செயல்படவே முடியாது. நமக்கும் ஆடு மாடுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அது எப்படி சாப்பிட்டா பசிச்சா சாப்பிடும், புணரல் வந்தால் புணரிக்கும், தூக்கம் வந்தால் தூங்குமோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் முடிஞ்சிடும்.
சரிங்களா? இறைவன் உலகத்துல எல்லா உயிரையும் படைச்சது அவன் தான். ஆனா எந்த உயிரும் அவனை பத்தியே பேசுது, எந்த உயிரும் அவனை இல்லைன்னு சொல்லுது, எந்த உயிரும் அவனை பத்தியே இருக்கிறான்னு சொல்லுது எதுன்னா இந்த மனுஷன் ஒன்று மட்டும்தான். எல்லாத்தையும் படைச்சது அவன் தான். ஆனா எந்த உயிரும் இறைவனை பத்தி பேசுறதில்லை, இறைவனை நினைக்கிறதே கிடையாது. இந்த ஒரு ஜீவன் மட்டும்தான் அவனை பத்தியே பேசுது, அவனை பத்தியே தேடுது. காரணம் என்னன்னா அவன் அவனுக்குள்ள மட்டும்தான் இறைவனோட அந்த சொரூபமே இருக்குது. அவன் வேற இல்லை, இவன் வேற இல்லைன்ற ஒரு உணர்வே அங்கதான் இருக்குது. ஏன்னா அவன் உயிரா இருக்கிறான். சரிங்களா? அப்போ அதை முதல்ல நான் புரிஞ்சுக்கணும். வெளியே இருக்கிறான் இறைவன் போனால் என் மனசை வளர்ந்துக்கினே போகும். இந்த கோயிலுக்கு போவேன், இந்த கோயிலுக்கு போனால் கிடைச்சிருமானா கிடைக்காது. அடுத்து இன்னொருத்தர் நம்ம பக்கத்து வீட்டுக்காரே, ஏப்பா இந்த கோயிலுக்கு பண்ணி நினச்செல்லாம் நடக்குது அப்படின்னு. அப்போது கோயில் கோயிலாக போவோம் வெளியே இருக்கிற வரைக்கும். இறைவனை வெளியே வச்சு பார்க்காதப்பா. வெளியே இருக்கிறது உண்மைன்னா உனக்குள்ளவும் இறைவன் இருக்கிறான், அவனை நீ உள்ளுக்குள்ளேயே வழிபாடு பண்ணு. அப்போ அந்த வழிபாடு பண்ணுறதுக்கு இந்த மனப்பக்குவம் வேணும். அதுக்கு நாம பார்த்ததெல்லாம் அடையணும், பார்த்ததெல்லாம் ஓடணும். ஒரு பத்து ரூபா இருந்தால் என்னால் வாழ முடியும்னா அந்த பத்து ரூபாவோட நிறுத்திக்கினா பரவாயில்ல, இன்னொரு நூறுரூபா வந்தால் போதுமே, இந்த பத்து ரூபாவை நாளைக்கு நூறுரூபா வந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஓட ஆரம்பிச்சேன்னா அந்த ஓட்டத்துக்கு ஒரு முடிவே இருக்காது. கடவுள் வந்தாராம், ஒரு ஏழையை கூப்பிட்டாராம், என்னப்பா நீ எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வந்து புலம்பினே இருக்கிற, என்கிட்ட அது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு. சரி இப்போ வந்து நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன், என்ன ஒன்றுமோ கேளு. இது பாரு, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இடத்த காட்டுறேன், உனக்கு எவ்வளோ ஒன்றுமோ எடுத்துக்கோ, நீ எவ்வளோ தூரம் போறியோ அந்த இடம் ஃபுல்லாக உனக்கு தான் அப்படின்றார். ஒன்றுமே இல்லாதவன். அப்போ என்ன பண்ணாவன், போய் கபால்னு ஒரு ஒரு கிரவுண்டு மடக்கி உட்காந்தானா பிரச்சனை இல்லை. அவன் என்ன பண்ணானா, இவரே கொடுத்துட்டாரு, இது கொடுத்துட்டாருன்னா கண்ணு கட்டின தூரம் ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், காலைல ஆரம்பிச்சோம் நைட்டு வரைக்கும் ஓடிக்கிறான். போய் அந்த முனைக்கு போகிறதுக்குள்ளே மூச்சு வாங்கி செத்தே போயிட்டான். ஆசைக்கு அளவு இல்லை. இறைவன் வந்து கொடுக்குறான், இது போதும்பா, நான் வாழறதுக்கான எதுவுமே இல்லாத நான் எனக்கு இது வரைக்கும் கிடைச்சி போகணும், ஓடி போய் ஓடியாதுன்னா இறைவன் அது வரைக்கும் கொடுத்துட்டு இருப்பான். ஆனால் ஆசை அவனை உந்தி தள்ளும்போது எல்லையில்லாத ஓடி மரணத்தில் போய் முடியுது. திரும்பி வந்தால் தானே அவனுக்கு சுதந்திரம் இல்லையே. அந்த மாதிரி வாழ்க்கைன்றது ஒரு முடிவில்லாத தேடிக்கினே போச்சுன்னா, இன்னைக்கு பத்து ரூபா இருந்தால் போதும், என் பையனை படிக்க வச்சா போதும், என் பையனை கல்யாணம் பண்ணால் போதும், அடுத்து பையனுக்கு ஒரு குழந்தை பிறந்தா போதும், அடுத்து அந்த குழந்தைக்கு ஸ்கூலுக்கு கூட்டும் போதும் நான் தான் பிள்ளைக்கு என்ன வேலை பண்ணணும் அதே வேலையை பேரங்கிட்ட ஆரம்பிச்சிருவேன். இது ஒரு பொழப்பா? அது அர்த்தமே கிடையாது. ஆனால் அந்த வாழ்க்கையை தான், அந்த அர்த்தம் இல்லாத வாழ்க்கை தான் இன்னைக்கு உலகம் பண்ணின்னு இருக்குது. பிள்ளைக்காக வாழ்ந்து அவனை ஆளாக்கினேன், இப்போ பேரனுக்காக வாழ்ந்தேன்னு அவளை ஆளாக்கினுக்கிறேன்னா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது. அப்போது முடிவில்லாத இந்த ஓட்டத்தை முதல்ல ஸ்டாப் பண்ணணும். எதுலேயுமே ஒரு நிதானம், இது போதுன்ற அந்த எண்ணம் வேணும்.
அந்த எண்ணம் இருந்தால் மட்டும் ஓடுற மனசு முதல்ல நிற்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு இது சொன்னா புரியுமானா சொன்னா புரியாது. அதுக்கு தான் ஒரு பயிற்சிகள் வேணும். பயிற்சிகள் இருந்தால் மட்டும்தான் இதுலேருந்து ஒரு தெளிவான, ஏன்னா புலன்கள் கூட உறவாடினது தான் மனசு. இந்த ரெண்டுமே உறவாடினது வரைக்கும் நமக்கு விடுதலையே கிடையாது. அப்போ இந்த ரெண்டும் தனித்தனியாக பிரியணும். புலன் தனியாக பிரிஞ்சு போகணும், மனசு தனியாக பிரியணும். பிரியணும்னா நான் ஏ அப்பா நீங்கள் பிரிஞ்சிருங்கப்பா அப்படின்னா பிரியுமா? டைவர்ஸ் பண்ணுற மாதிரிலாம் பிரிய முடியாது. அப்போது ரெண்டுத்துக்கு ரெண்டு வேலை கொடுக்கணும். எது எனக்கு தொல்லை கொடுக்குதோ அதுக்கு ஒரு வேலை, எது என்னை காப்பாற்ற போதோ அதுக்கு ஒரு வேலை. அது என்ன வேலை? எது நானாக இருக்கிறேனோ அதை நோக்கி என் மனசை திருப்பணும். ஏன்னா என் மனசு இது வரைக்கும் என்னை நோக்கி திரும்பந்தே கிடையாது. அது எப்பவுமே எதிர் வீட்டுக்காரனே பார்த்துன்னு உக்காந்துக்குது. சொந்தக்காரனே நான் தான். அது என்னை காட்டுச்சுன்னா நான் திருந்துவேன். ஆனால் அது ஒரு நாளும் என்னை காட்டவே காட்டாது. அவனை பாரு அப்படி இருக்கிறான், இவனை பாரு இப்படி இருக்கிறான், நீ ஏன் இப்படி இருக்கிற? அது வந்து அர்த்தமில்லாத வாழ்க்கை. அப்போது மனம்னா எப்பவுமே எதிரில் இருக்கிறது தான் காட்டும். ஆனால் இங்கே என்ன நடக்கணும்னா இந்த உலகன்றதை மறைச்சிட்டு இந்த மனம் என்ன நோக்கி திரும்பணும். அப்போ நான் எதுவாக இருக்கிறேனோ அதுதான். நீங்கள் எதுவாக சாமி இருக்கீங்க?
நானா என் கடவுள் இல்லைன்னா உயிர் இல்லைன்னா நான் இல்லை.
எது இல்லைன்னா நீங்கள் இல்லை, கடவுள் இல்லைனாவா, மூச்சு இல்லைன்னா இல்லை.
உயிர் இல்லை, அதான் உயிர் மூச்சு இல்லைன்னா.
அப்போது அந்த மூச்சு தான் நீங்கள், அந்த மூச்சு தான் உயிர், அந்த மூச்சு தான் தெய்வம்.
ஆமாங்க.
அப்போது அதை நோக்கி மனம் திரும்பினால் மட்டும்தான் மனமானது அடங்கும். மற்ற எதை நோக்கி திரும்பினாலும் மனசு வளர்ந்துக்கினே போகும். இந்த மனசை வளர்த்தா நமக்கு நரகம், இந்த மனசை ஒடுக்குனா நமக்கு சொர்க்கம்.
ஒருநிலைப்படுத்தும் பொழுது மனம் இல்லாமல் தானே சாமி இருக்கும். அப்போ
வழிமுறை தெரிஞ்சு பண்ணணும் சாமி, வழிமுறை தெரிஞ்சு ஒருநிலைப்படுத்தணும். சரிங்களா? பணம் வாங்கிட்டீங்களா?
பாடம் நாலாவது படம் வாங்கிடுறேன் சாமி.
நல்லது நல்லது. அந்த வழியிலே உங்களுக்கு மனம் ஒடுங்கும்.
இப்போ இன்னொன்று சாமி, இப்போ தர்மம் பண்ண சொல்லியிருக்கிறீங்க. இந்த பயிற்சியில் வரும்பொழுது நிறைய தர்மம் பண்ணணும், பாவங்களாம் பார்த்தா மனசு கஷ்டமாக இருக்குது, நிறைய இடத்து கொடுக்குற மாதிரி இருக்குது சாமி.
ம் ம் ம்
அப்படி இருந்தால் ஏன் சாமி நம்ம தர்மம் பண்ணணும்? ஏன்னா அவங்க தர்மம் வாங்குறாங்கன்னா அவங்க பண்ண பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கை கடவுள் கொடுத்துருப்பான். அந்த கர்மாங்கிறதும் கடவுள் தானே சாமி.
சரி.
அது எதை கொடுத்துருக்கோம், நீ இத்தனை வருஷம் நீ துன்பத்தில் இருக்கணும், அதனால நீ துன்பப்பட்டே ஆகணும்னு சொல்லி படைச்சு வச்சிருக்கான் சாமி.
ஆமாம். ம் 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 ம்
அதுக்கு நம்ம போய் கொடுத்து அவங்கள நல்லா வாழ வச்சோம்னா, நானே அவனை கஷ்டத்தில் கொடுத்து நான் துன்பத்தில் வச்சிருக்கிறேன், நீ எதுக்கு போய் அவனுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லி நமக்கு அந்த பாவம் நமக்கு தெரியும்.
ம் இப்படிதான் சாமி ஊரில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இது ஒரு சந்தேகம்
ஊரில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ விவசாயி இருக்கிறாரு. விவசாயி நம்ம அவரு தான் நம்மள மாதிரி தான் பசிக்க போகுது. அவரே அறு விதைச்சி அவரே அறுவடை பண்ணி அந்த நெல்லை மார்க்கெட்டுக்கு கொண்டு போவோம். அவரே வச்சு அவரே சாப்பிட்டாருன்னா நீ நானும் என்ன ஆகும்
இல்லை? நிறைய பேர் இப்படி கொடுத்து வீணாக போயிருக்கிறாங்களே, ஒன்றுக்குமே ஆகாது, போக வேண்டியதான், அவ்வளோதான், போக வேண்டியதான்.
சாமி? நீ நானும் என்ன ஆகும்? செத்து போடுவோம். அந்த மாதிரி அப்படி இல்லை சாமி வாழ்க்கைன்றது. எப்பயோ உனக்குன்னு இறைவன் கொடுத்துருக்குறான். கொடுக்கக்கூடிய சக்தி நமக்கு இருந்ததுன்னா நீ தானம் பண்ணியே ஆகணும். அவன் கர்மான்றதை என்ன, உங்ககிட்ட பிச்சை எடுத்து சாப்பிட்றது தான் அவன் கர்மா. நீ போடணுன்றதுல அவனை உங்ககிட்ட வாங்கி சாப்பிடணும்னு அவங்க ஒரு விதி இருக்குது.
சரி
உங்ககிட்ட பணமும் இருக்குது. அந்த பணத்தை கொடுக்காம நீ வச்சிருந்தா அவன் செஞ்ச பாவம் உனக்கு வந்துடும்.
இப்போ நல்லதே செஞ்சு நல்லதே சொல்லி நல்லதே செய்கிறோமே, திடீர்னு மாட்டிக்கிறாங்க சாமி, துன்பத்தில் மாட்டிக்கிறாங்களே, அது அவங்களும்.
திடீர்னு மாட்டுவாங்க தான் சாமி. இப்போ வந்துக்கிற பிறவி எதுக்காகனா, போன ஜென்மத்தில் செஞ்ச பிறவிகளுக்கு தான் இப்போ பிறவி எடுத்துக்கிறான். இப்போ செய்யறதை நான் வந்து இன்னொரு பிறவியில் அனுபவிக்க போகிறேன். சரிங்களா? இன்னொரு பிறவியோ இதுக்கு அப்புறமும் அனுபவிக்க போகிறேன். சரிங்களா? அப்போது நல்லது செஞ்சால் நல்ல விஷயங்கள் நம்ம புண்ணியமாக மாறும். நீங்கள் நாலு பேர் தான தர்மம் பண்ணுறான், அவன் எப்படின்னா போட்டோம், அவன் அதை அனுபவிக்க தான் வந்துக்கிறான். ஆனால் உன் மூலியமாக அவனுக்கு பசி ஆகணும்னு விதி இருந்ததுன்னா அந்த விதி எழுதணும் தான் இறைவன் தான். அவனுக்கு எழுதுனா இது அதே இறைவன் தான் உனக்கு கொடுக்கணும்னா எழுதி வச்சுக்கிறான்.
சரிங்க சார்.
அதை மாற்றக்கூடாது நம்ம, புரியுதா? அதனால் எல்லாத்தையும் எழுதுன இறைவன் தான். முடிஞ்சால் மற்றவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணலாம். இந்த மாதிரி குறுக்கு வழியை நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை சாமி. நம்மளால் முடிஞ்சதை தயவு செஞ்சு பண்ணணும் எல்லாருக்கும். சரிங்களா?
சரி சார், கடைசியாக ஒரு சரி சாமி. இப்போ வந்து பக்தியில் பாதுகாப்பு இருக்குது, பக்திக்கு எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்குது, அறநிலையத்துறை இருக்குது, அரசு இருக்குது, சங்கம் இருக்குது, குழு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
சக்தியில் பாதுகாப்பு, ஆ
ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா சங்கம் வந்து ஒன்று சேர்ந்து ஏதோ ஒன்று கேட்குது. அது மாதிரி ஆன்மீகத்துக்கு பாதுகாப்பு இருக்கா சாமி?
ஆன்மீகத்துக்கு ஆண்டவன் தான் பாதுகாப்பு, குருநாதர் தான் பாதுகாப்பு.
அதுதான் கேட்குறாங்க. ஆன்மீகத்துக்கு பக்தியில் போகிறவங்களுக்கு ஆன்மீ
பக்தியில் யாருக்கு சாமி பாதுகாப்பு இருக்குது? யாருக்கு பாதுகாப்பு இருக்குது?
இப்போ ஏதாச்சும் ஒன்றுன்னா கோயில் வளமெல்லாம் பிராமணர்கள் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
அது மக்கள் சாமி. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா பத்து பேர் வருவான், அதனால பாதுகாப்பு அதெல்லாம்.
இப்போ நமக்கு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களால நாட்டுக்கு எதுவும் லாபம் இல்லை வருமானம் இல்லைன்னு சில பேர் நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறது மாதிரி இருக்குங்களா சாமி. இப்போ நான் எவ்வளவோ செலவு பண்ணியிருந்தோம், அங்கெல்லாம் நம்ம போகிறதில்ல. அதனால் நம்ம இருந்து வேஸ்ட் தானே, அவங்க எதுனா நமக்குன்னு ஒரு பேசுகிறதுக்கு யாராச்சும் ஒரு தலைவர்களோ ஞானிகளோ இது மாதிரி இருக்கிறாங்களான்னு கேட்குறேன்.
ஐயா மாதிரி இருக்கார்ல, ஐயா பேசினார்ல, ஐயா பேச்சை கேட்டு தானே வந்தீங்க, வேற யார் பேச்சையும் கேட்டு போலையா?
ஐயா தான் இருக்கிறாங்க.
இதுதான் சாமி பாதுகாப்பு. பாதுகாப்புன்றது அடுத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பே வராது சாமி.
சரி,
நம்ம கிட்ட பொருளை வேணா அடுத்தவங்க திருடியும் போவான். பாதுகாப்பு அடுத்தவங்க கிட்ட இருந்து தயவு செய்து வரவே வராது, அது தப்பான கணக்கு. நான் தான் என்னை பாதுகாத்துக்கணும். இந்த உலகத்துல ஒழுக்கமா இருக்கிறான், உறுதியா இருக்கிறான் யாருன்னா அடுத்தவங்களால அவங்க ஒழுக்கமா இருக்க முடியாது, அடுத்தவங்களால வைராகியமா வாழ முடியாது. நான் தான் முடிவு பண்ணணும், நான் இப்படி தான் வாழ போறேன், நான் முடிவு பண்ணி வாழ்ந்தால் எனக்கு பாதுகாப்பாக இருப்பேன். சரிங்களா? அடுத்தவங்களால பாதுகாப்பு வர்றது நமக்கு ஒரு மாயை. ஐயோ நாலு பேர் நம்ம கூட இருந்ததுன்னா ஒரு பாதுகாப்புன்னு தான். நாலு பேர் போனால் நமக்கு தொடலாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? ஏன்னா தைரியம் நம்ம கிட்ட இருந்து வந்ததில்ல, நாலு பேர் இருக்கிறாங்களேன்ற தைரியத்தில் இருந்தோம். நாலு பேர் போன உடனே ஆட்டோமேட்டிக்காக கால்லாம் பேஸ்மெண்ட் வீக்குன்ற கதையாக ஆட ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்,
அப்போது யாருக்கிட்ட இருந்து எது கிடைச்சாலும் அது நிரந்தரமே இல்லை சாமி. நமக்கு உள்முகமாக நமக்குள்ளேருந்து வந்தால் மட்டும்தான் நாம் போகிற வரைக்கும் நம்ம கூடவே இருந்து நம்மளை காப்பாற்றும். சரிங்களா? அது இறைவனும் நம்ம குருநாதரும் நம்மளோட ஆன்மாவும் தான்.
சரி,
சரிங்களா? உலகத்துலேருந்து நமக்கு பாதுகாப்பே கிடையாது.
கிடையாது.
உங்களை நீங்கள் பாதுகாத்துனா தான் உண்டு.
ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் தனித்தனி தாங்க.
எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை அனுபவிக்க தான் சாமி வந்துக்கிறான். ஆடு மாடு மாதிரி கூட்டமாக ஒரு பட்டியல ஆடி வச்செல்லாம் முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை. சுயத்தில் நிற்கணும் சாமி. தன்னை தான் உணரணும்னா நான் நான் தனியாக நின்னால் மட்டும்தான் உணர முடியும். பசித்திரு விழித்திருன்னு ஏன் சொன்னாருன்னா, விழிப்பாக இருக்குதுன்னா நான் தனியாக இருந்தாலும் மட்டும்தான் என்னை நோக்கி நான் திரும்புவேன். கூட்டமாக இருக்கிறதுக்கு அந்த யானை இருக்குதே, கூட்டமாக இருக்கும் ஒழுங்காக இருக்கும். தனியாக இருந்தால் தான் நான் அதுக்கு திமிர் பிடிச்சிரும். ஆனால் மனுஷன் அப்படி கிடையாது. தனியாக இருந்தால் கம்முன்னு உட்காந்துருப்பான், இருக்கிற இடமே தெரியாத மாதிரி. நாலு பேர் சேர்ந்துட்டான்னா இடம்லாம் போடுவான். அப்போது கூட்டத்தில் இருக்கும்போது மனுஷன் தன்னிலை மறக்கிறான். புரியுதுங்களா?
ஆமாம்.
தன்னிலை மறந்தது அது ஒரு வாழ்க்கையே இல்லை சாமி. தன்னை நோக்கி திரும்பணும், அதுதான் தைரியமான வாழ்க்கை, அதுதான் உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தான் நம்மளை மேலே கொண்டு போவோம். இறைவனையும் காட்டி கொடுக்கும், என்னையும் காட்டி கொடுக்கும். சரிங்களா? அந்த வாழ்க்கை வாழ்ந்தால் போதும். ஊர்லேருந்து நீங்கள் எதையும் எதிர்பார்க்காதீங்க.
யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், பயப்பட வேண்டியதில்லை. யார் என்ன ஆகுமோன்னு பயப்பட வேண்டியதில்லை.
யாரை பற்றியும் இல்லை சாமி. பட்டினத்தார் என்ன சொல்கிறாரு? நீ தான் க கல்யாணம் பண்ணி வந்த ஒரு பொம்பளையா, காலம் முள்ளா உன்னை காப்பாற்ற போகிறேன்னு அதான் சொல்லிச்சு. ஏங்க உயிரே போகிறதா இருந்தாலும் நீங்கள் செத்தீங்கன்னா அடுத்த நொடியே நானும் செத்துருவேன் அப்படின்னு யார் சொல்கிறது? பொண்டாட்டியை பார்த்து புருஷனும், புருஷனை பார்த்து பொண்டாட்டியும் மாற்றி மாற்றி சொல்லிப்பாங்க. எப்பா தாலி கட்டுற அன்னைக்கு மட்டும் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், என்னை விட்டு நீயும் பிரிஞ்சிடாத, அவ்வளோ உடலும் உயிரும் மாதிரி இருப்போன்னு. எவ்வளோ காலம் அந்த மாதிரி வாழ்கிறோம் எல்லாரும்? இல்லையே, ஏதோ கொஞ்ச காலம் அப்படி இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரோட சுயரூபம் வருது வெளியே. அப்போ யாருமே கூட்டத்தோடு சேர்ந்து வாழவே முடியாது. ஒரு ஒரு தனி மனுஷன் அவங்கவுங்களுக்காக தான் அவங்கவுங்க வாழ்ந்து தான் இந்த பிறவியை முடிக்கணும். சரிங்களா? அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சாமி, யாராக இருந்தாலும் அதுதான்.
சரி.
சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து பொண்டாட்டி போனதுக்கப்புறம் ரோடோடு முடிஞ்சு போச்சு.
ஆமாம்.
ஊந்தாச்சுன்னு பரண்டுன்னு வந்தாலும் கூட அந்த வாசலை தாண்டி வெளியே போக முடியாது. புள்ள சொந்தக்காரன் என்ன பண்ணுவான், அது கூட பாதி வழியிலே கூட வருவான். ஆ பஸ் வந்துச்சுங்க, ஆ பஸ் ஏறியும் போயிடுவான். அடுத்து புள்ள சுடுகாடு வரைக்கும் வருவான். அங்கே வரைக்கும் யார் வர்றது? யாரும் வரவே முடியாது. அப்போ இங்கே இருக்கிற கூட்டம் எல்லாம் சுடுகாடு வரைக்கும் வரும். நான் செத்தா அழுவோம், அது மட்டும்தான் இதால் பண்ண முடியும். அதை தாண்டி இந்த உலகத்தால் ஒன்றுமே எனக்கு நல்லதே நடக்காது. புரியுதுங்களா? அப்போ எனக்கு நல்லது வேணும்னா நான் எனக்கு பார்த்து திரும்பணும். என்னால் மட்டும்தான் எனக்கு நல்லதே பண்ணிக்க முடியும். இந்த உலகத்தால் எனக்கு நல்லதே பண்ண முடியாது. புரியுதுங்களா? இந்த ஒரு தெளிவு இருந்ததுன்னா நீங்கள் பாட்டு போகலாம்.
சரி, நன்றி சார்.
சரிங்களா? நல்லது சார்.